ரொம்ப கடன் இருக்கு. 1 கோடி பணம் கொடுப்பா, மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
கடவுளே, ரொம்ப கடன் இருக்கு. 1 கோடி பணம் கொடுப்பா, மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
கடவுளே, ரொம்ப கடன் இருக்கு. 1 கோடி பணம் கொடுப்பா, மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
கடவுளே, ரொம்ப கடன் இருக்கு. 1 கோடி பணம் கொடுப்பா, மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
கடவுளே. காலேஜ் படிக்கும் போதே ஒரு பொண்ணு என்னைய லவ் பண்ண டைம்ல என்கிட்ட பேசுறப்பெல்லாம் உன்னை என் புருஷன்னு சொல்லவான்னு கேட்டாவா, இப்ப மெசேஜ் பண்ணுனா உன்னை என் புருஷன்ட்ட சொல்லவான்னு கேக்குறா. இது என்ன கொடுமை கடவுளே, இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க? முருகா, நீ எனக்காக பொழிச்ச பொண்ணு எங்க இருக்கான்னு கொஞ்சம் சீக்கிரமா சொல்லு. ஏன் எனக்கு எந்த பொண்ணை பார்த்தாலும் இவதான் நம்மாலா இவதான் நம்மாலான்னு தோணிட்டே இருக்கு. இனிமேல் அந்த டவுட் உனக்கு எப்பவுமே வரக்கூடாது. ஏன்? ஏன்னா நான் உனக்காக எந்த பொண்ணையுமே படைக்கல. பொண்டாட்டி இல்லைன்னா தாயா வெளியில வந்து மனுஷ மக்களை பார்க்க முடியுது. என்ன அத்தி சண்டாளி வந்துட்டாலே ஊர்ல இருந்து ஓரா ஓரா ஓரா, என்ன பாத்திரம் கூட கழுவாம இருக்கு. பார்த்தானா என்னை கொன்று.
என்னங்க, இந்த காதலிக்கும் பொண்டாட்டிக்கும் என்னங்க வித்தியாசம்?
உனக்காக உசுரே கொடுப்பேன்னு சொல்றவ காதலி, உன் உசுரை வாங்காம விட மாட்டேன்னு சொல்றவ பொண்டாட்டி. டேய் டேய் கருப்பு சட்டை பசிக்குதுடா, ஏதாவது சாப்பிட போடுறா. அப்பா நான் உட்காந்துட்டான்டா. டேய் வாழைப்பழம் தரேன்டா. டேய் இது ரொம்ப நல்லா வேண்டாம். நாயே கீழே போட்டது தருவியா நாயே? ஒரு வாழைப்பழத்தை கூட ஒரு நாள் ஒழுங்கா தர முடியாதா? புறம்போக்கு எந்திரிச்சு போடா.
நைனா, நைனா, பார்க் கூட்டு போறீனா? பார்க் கிடையாது, ஒண்ணு கிடையாது. நீ பார்க் கூட்டு போற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன். ம், பார்க்கு போலாம். ஏய், நைனா, பார்க்கே பார்க்கு பார்க்கு பார்க்கே பார்க்கு பார்க்கு வெத்தலை பார்க்கு டாபு டூபு டையா. பார்க்கு போலாம், நம்ம பார்க்கு போலாம், நம்ம பார்க்கு போலாம், நம்ம பார்க்கு போலாம். Park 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 park. John Cena park கூட்டு போ. பார்க்கு போனோம், பார்க்கு போனோம், பார்க். அட என்னங்க பெரிய பணம் பணம்னு வேணுங்கிற அளவுக்கு நிறைய பார்த்தாச்சுங்க.
அப்படியா லூனா? சரி, எந்த வேலை பாக்குற?
ஏடிஎம் வாசல்ல செக்யூரிட்டியா இருக்கேன். நான் வாழ்க்கையில இன்னும் உருப்படாம இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒண்ணு இந்த பக்கம் இருக்கிற முட்டா பீஸு, இன்னொன்னு இந்த பக்கம் இருக்கிற முரட்டு பீஸு. கேட்டா இவங்க தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா. இன்னும் எங்கெல்லாம் கொண்டு போய் உட்கார வைக்க போறாங்களோ தெரியல. இப்போலாம் என் லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நின்னா கால் வலிக்குது, உட்கார்ந்தா முதுகு வலிக்குது, படுத்தா மனசு வலிக்குது. இப்பெல்லாம் யோசிச்சாவே தலை தான் வலிக்குது. அவன் சரி, உங்க லைஃப் எப்படி போகுது? ம்? ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜானே அனுப்பி வச்சான்.
என்னத்த?
வேற என்ன, ஒரே குழப்பமா இருக்கே. தோசைக்காரனை பார்க்க போனா கைரேகை பார்த்துட்டு இப்போ டைம் நல்லா இல்லைன்றான். இரு வீடை வேற வித்துறாங்கன்றான். வித்துடலாம், அதுக்கு ஹவுஸ் ஓனர் ஒத்துப்பாரான்னு தெரியலையே. மாப்பிள, இன்னும் ஒரு மாசம் நாளைக்கு நீ எடுக்கு போய் ஜிம்முக்கு போய் எவ்வளவு பீஸ் என்னன்னு கேட்டு வந்துருவோமா? என்ன ஜிம்முக்கா? அட்டா, போன வருஷம் தானே தம்பு சுத்தி அடிச்சாரு, இந்த பக்கத்து வரக்கூடாதுன்னு. இந்த தடவை போனா கடலா கட்டையாலே அடிப்பாரு. நான் வரலப்பா, அவன் கிடக்குறான். நீ சொல்லு மாப்பிள, இனிமே தண்ணி அடிக்க மாட்டேன், வாழ்க்கையில உருப்படணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், இதெல்லாம் சொல்லுவியே, மறந்துட்டேன். சொல்லு சொல்லு. 500 ரூபா தாளை பார்த்தே பல நாட்கள் ஆகுது. மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் சம்பளம் வருது. ஆனா ஆசை மட்டும் 30 நாளைக்கு 300 வீதமா வருது. அடுத்த பிறவிலையாவது ஒண்ணு ஏழையா பிறக்கணும், இல்ல பணக்காரனா பிறக்கணும். அடுத்த குடும்பத்துல பொழப்பவே கூடாது. இங்க வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. இதுல வேற இந்த வாழ்க்கைய வாழ்றதுக்கு கொரோனா டைம்ல 2 ஊசியை போட்டுக்கினேன், மாஸ்கோட வேற தெரிஞ்சோம். ஐயா கடவுளே, எனக்கு பெரிய ஆசைலாம் இல்ல. இன்கம் டேக்ஸ் ரைடு வர அளவுக்கு சம்பாதிச்சுட்டே மணி கெனாட் பை ஹாப்பினஸ்ன்னு போஸ்ட் போடணும்.
காலேஜ் படிக்கும் போதே ஒரு பொண்ணு என்னைய சுத்தி சுத்தி வந்துச்சு. அப்பவே கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஒரு பரதேசி சிங்கிள் தான் கேட்டுன்னு சொல்லி அதையும் கெடுத்துட்டான். இப்ப சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஆள் இல்ல. இதுல சின்ன வயசுல தலையில ரெட்ட துளி இருந்தா ரெண்டு பொண்டாட்டின்னு நினைச்சிட்டு இருந்தோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு பொண்டாட்டிக்கே இந்த வழி இல்லைன்னு. எங்கேயா குமாரு, எங்கேயா கூட்டி போறேன்? ஏத்தத்துல இறக்கத்துல என்னோட 18 கிலோமீட்டர் ஆகி போச்சியா. பத்து பொறுமையா போயா, இல்ல கீழே போட்டுறாம ஆனை விட்டு குறையப்புள்ள பத்து பொறுமையா போ. ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ ஓனர் கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கான்ற மாதிரி. ஓடியே சாவட்டும், ஓனர் ஊருக்கு போன தெரியாம. அட கடவுளே, எக்ஸ்ட்ரா 2 கோட்ரு வாங்கி வச்சிருந்தேன். இந்த குமார் பைய கேட்டான்னு பெரிய தாராள பருப்பு மாதிரி அள்ளி கொடுத்து விட்டேன். இப்பதான் சொல்றாங்க இன்னைக்கு கடை இல்லைன்னு. அச்சோ, இப்போ போய் கேட்டா என்ன அப்படியே வச்சிருக்க போறான். இதுக்குத்தான் சொன்னாங்க தனக்கு மிஞ்சிதான் தான். அப்புறம் குமார், இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம எதுவும் ரெடி பண்ணி வச்சிருக்கியா? இன்னைக்கு காலையில பெருமாள் கோயில்ல புளியோதரை போடுறாங்க. அப்படியே சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா மத்தியானம் ஆஞ்சநேயர் கோயில்ல அன்னதானம். அதையும் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிப்போம். அப்புறம் சாயங்காலம் காமாட்சி அம்மன் கோயில்ல விளக்கு பூசையா, என்ன சாப்பாடு போடுறாங்கன்னு தெரியல, அதை போய் பார்த்துக்குவோம்.
யோ மாமா, நைட்டு பிரியாணி ஓகேவா?
ஓகேடி.
சரி, வரும்போது வாங்கிட்டு வந்துரு.
இவள கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு கழுதைய பண்ணிருக்கலாம்டா.
எங்கேயா குமாரு, எங்கேயா கூட்டி போறேன்? ஏத்தத்துல இறக்கத்துல என்னோட 18 கிலோமீட்டர் ஆகி போச்சியா. பத்து பொறுமையா போயா, இல்ல கீழே போட்டுறாம ஆனை விட்டு குறையப்புள்ள பத்து பொறுமையா போ. லவ் பண்ண டைம்ல என்கிட்ட பேசுறப்பெல்லாம் உன்னை என் புருஷன்னு சொல்லவான்னு கேட்டாவா, இப்ப மெசேஜ் பண்ணுனா உன்னை என் புருஷன்ட்ட சொல்லவான்னு கேக்குறா. இது என்ன கொடுமை கடவுளே! இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க? அதெல்லாத்தையும் இவ்வளவு பெரிய கொடுமை. நமக்கு ஆம்பளை புள்ள பிறந்த அந்த பேர் வைக்கலாம், பொம்பளை புள்ள பிறந்த அந்த பேர் வைக்கலாம்லாம் டிஸ்கஸ் பண்ணவ இன்னைக்கு அவ குழந்தைய குட்டியாந்து சித்தப்பா பாரு சித்தப்பா பாருன்னு நம்மளே.
1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. தனியாக போறேன் வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். அனைவருக்கும் எதிரியாக கூட இரு, ஆனால் ஒருவருக்கும் அடிமையாக வாழாதே.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்தி.
முட்டை போடாம என்னடி பண்ற?
இன்னைக்கு சண்டே லீவுடி.
அப்புறம் ஏன் நீ திங்கக்கிழமை முட்டை போடல?
வாரத்துல முத நாளே முட்டை போட சொல்ற, நீ எல்லாம் மனுஷியா?
சரி, செவ்வாய்க்கிழமை எதுக்கு போடல?
எனக்கு செவ்வாய் தோசை இருக்குடி.
புதன்கிழமை?
எனக்கு பிடிச்ச நாளுடி, அன்னைக்கு எப்படி முட்டை போடுறது?
வியாழன்?
வியாழன் கிழமையே எனக்கு பிடிக்காதுடி.
வெள்ளி?
வேறதாண்டி, அன்னைக்கு முட்டை போட மாட்டேன்.
சனி?
வாரத்துல கடைசி நாள் கூட நான் நிம்மதியா இருக்க கூடாதா?
வாரத்துக்கு மட்டும் இல்லடி, உனக்கே இன்னைக்கு கடைசி நாள் தான்.
எங்கேயா குமாரு, எங்கேயா கூட்டி போறேன் என்னைய? ஏத்தத்துலயும் இறக்கத்துலயும் இதோட 18 கிலோமீட்டர் ஆயிப்போச்சியா. பத்து பொறுமையா போயா, இது கீழே போட்டுறாம ஆனே விட்டு போற எப்படில பத்து பொறுமையா போ. ஏ சேகரே, நேத்து எங்கடா போன? போன் அடிச்சா எடுக்கல. ஆமா மாப்ள, ஒயின் ஷாப்ல சரியான பிரச்சனை. என்ன பிரச்சனையா? வருஷம் முழுவதும் தானே வந்துகிட்டு இருக்கான், ஒரு காலண்டர் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க அப்படின்னு தான் கேட்டேன். டக்குன்னு கையை வாங்கிட்டான். அப்புறம் நானும் செம்ம டென்ஷன் ஆயிட்டேன். திரும்பி பார்க்க முடியாதுட்டல்ல. நீ கிட்ட இருந்தாலே போகாத.
ஏய் பாவம்டா அந்த குட்டி பூனை.
பேசாத நீ. பெரிய அன்னை தெரசா அனாதையா ஒரு பூனையை பார்த்ததும் அப்படியே அரவணைச்சு எடுத்துட்டு வந்துட்டா. சும்மா எனக்கே இந்த மூணு வேலையை தயிர் சாதம் தான் கொடுக்குற, இப்ப அத மோர் சாதமா ஆக்க பாக்குறியா? சொன்னா கேளியா?
இருடா நான்.
வேலை செய்யறவனுக்கு சம்பளம் 15,000, அந்த வேலையை செய்யின்னு சொல்றவனுக்கு 90,000 சம்பளம். நல்லா இருக்கிற அவங்க நியாயம். அப்பவே சொன்னா என் ஃப்ரெண்டு அழகேசு, ஒரே பிராண்ட் அடிக்கணும் தான், மாத்தி மாத்தி அடிச்சா தலையை வலிக்கும் தலையை சுத்தும்னு. அடுத்து என்ன பண்றது? ஓசியில வாங்கி தராங்க, ஒரே பிராண்டாவை வாங்கி கொடுப்பான். கத்தி எந்த வேட்டியும் காணும். அது சரி, எந்த காவாயில கிடக்கோ.
1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. தனியாக போராடுகிறேன் வெற்றி.
பணம் கூட ஒரு சுயநலவாதிங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? பணக்காரன்ட்ட இருக்கும்போது அது குட்டி போடுது, அதே ஏழைட்ட வரும்போது வட்டி போடுது. கல்யாணம் ஆன ஒரு ஆண் நிம்மதியா இருக்கணும்னா ஒண்ணு அவனுக்கு கிடைச்ச மனைவி வரமா இருக்கணும், இல்ல ஊருக்கு போனா அவன் மனைவி வராம இருக்கணும். லவ் பண்ண டைம்ல என்கிட்ட பேசுறப்பெல்லாம் உன்னை என் புருஷன்னு சொல்லவான்னு கேட்டாவா, இப்ப மெசேஜ் பண்ணுனா உன்னை என் புருஷன்ட்ட சொல்லவான்னு கேக்குறா. இது என்ன கொடுமை கடவுளே! இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க? அதெல்லாத்தையும் விட இந்த டீச்சர்ஸ் எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க? அடுத்தவங்க எழுதின புத்தகத்தை பார்த்து பாடம் நடத்துறாங்க, அது தப்பு இல்லையா? நான் அடுத்தவனை பார்த்து எக்ஸாம் எழுதுனா அது தப்பா? இது எந்த காலையில எந்திரிச்சு கேலண்டர் பார்க்கும்போது என் ராசிக்கு கவலைன்னு போட்டிருந்துச்சு. இது என்னடா கவலைன்னு போட்டிருக்கேன்னு இன்னைக்கு காலையில இருந்தே நினைச்சு நினைச்சு ஒரே கவலையாவே.
You look absolutely perfect tonight, my dear.
நான் போட்ட போஸ்டுக்கே 4 லைக் தான் போடுறீங்க. ஆனா அதுல கமெண்ட் பண்ண பொண்ணோட கமெண்ட்டுக்கு மட்டும் 40 லைக் போடுறீங்க. மனுஷனடா நீங்கெல்லாம்? சரி, 41வது கமெண்ட் நம்ம போட்டு வைப்போம்.
ரோஜாவுக்கும் அமைதிக்குமான பந்தம் பழமையானது. அதன் ஸ்பரிசம் காலத்தை உறைய வைக்கும். அந்த அற்புதம் ஒரு கப் டீயில் வந்தால் மனதுக்கு அமைதியை கொடுக்கும். புதிய தாஜ்மஹல் டெக்கன் ரோஸ் டீ.
ஹே கைஸ், நீங்களும் என்ன மாதிரி கியூட்டா இருப்பீங்களா? நீங்களும் கியூட்டா இருப்பீங்கன்னா எனக்கு ஒரு லைக் போடுங்களேன். அட ஒரு லைக் தானே, தட்டி விடுங்கப்பா.
1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். அனைவருக்கும் எதிரியாக கூட இரு, ஆனால் ஒருவருக்கும் அடிமையாக வாழாதே.
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கான்ப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசம் வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்கு.
லவ் பண்ண டைம்ல என்கிட்ட பேசுறப்பெல்லாம் உன்னை என் புருஷன்னு சொல்லவான்னு கேட்டாவா, இப்ப மெசேஜ் பண்ணுனா உன்னை என் புருஷன்ட்ட சொல்லவான்னு கேக்குறா. இது என்ன கொடுமை கடவுளே! இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க?
நமக்கு நடிக்கவும் தெரியல, நம்ம கிட்ட யார் நடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவும் தெரியல.
Wanna play with me right now? I have so many fun games and activities planned.
ஓனர் பொண்டாட்டி, இன்னைக்கு நான் 10 முட்டை போட்டா நீ என்ன பண்ணுவ?
நீ 10 முட்டைலாம் போட்டா எனக்கு தலை சுத்தி மயக்கம் வந்துரும்டி.
அதனால தாண்டி நான் ஒரு முட்டை கூட போடல.
காலையிலேயே புளியோதரை செய்யாதடே, தூக்கம் வரேன்னு சொன்னேன். சொன்னா கேட்கிறாளா? ஒரு உலகத்துக்குள்ள கூட்டி போகுது. அப்படியே சொக்குறா சொக்கனாரா.
நமக்கு நடிக்கவும் தெரியல, நம்ம கிட்ட யார் நடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவும் தெரியல.
Worried about frizz? Tresemme Keratin Smooth Serum. Just apply and smooth. No frizz, only style. Tresemme Keratin Smooth Serum.
அது போனா அவங்க காசு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க என் வீடியோ வச்சு. ஐயோ, நான் வேற சவுண்டு கொடுத்துட்டேன். போதும்பா, இது ஒன்றுமே யாருமே பார்க்கல போல.